Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து குலோப்ஜான் செய்யலான்ட்டு திடீர்னு செய்யணும்னு தோணுச்சுங்க. அதனால் மடமடான்னு போனோம், குலோப்ஜான் பேக் வாங்கினோம். இந்த பக்கம் சர்க்கரை பாகு பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சாச்சு. ஆமாம், மாவு பேச ஆரம்பிச்சிட்டோம். பசங்க ரெண்டு பேரும் மாவு வேணும்னு அடம் பிடிச்சாங்க. யாருக்குமே மாவு கிடையாதுன்னு சொல்லியாச்சு. ஏன்னா தூக்கி தூக்கி தூர போட்டாங்கன்னா எறும்பு வந்துடும். அழகாக உருண்டை பிடிச்சி இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டேன். ஏன்னா வந்து சாப்பிட்லாம், நல்லா பெரிய பீஸாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. ஒரு சிலது நம்ம வந்து வேகமாக உருட்டுறதுனால வந்து கொஞ்சம் விரிசல் விழுந்துச்சு. மீதி எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணதுனால விரிசல் இல்லாமல் வந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த குலோப்ஜான் நம்ம எண்ணெயில் போட்டதுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயில் போட்டுட்டு உடனே வந்து கரண்டி வச்சு பண்ணோன்னாக்கா எல்லாமே வந்து தூளாக சான்சஸ் இருக்குது. அதனால நான் என்ன பண்ணேன்னாக்கா, கடாயோட கைப்பிடி இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சு கொஞ்சமாக விளாசணும். அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே உருட்டினோன்னாக்கா அது பாட்டுன்னு உருண்டுட்டு வந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து போட்டதை மீதி எடுத்து குலோப்ஜானோட ஜீராவில் போட்டதும், ஜீராவில் போட்ட கொஞ்ச நேரத்துக்குலாம் நல்லாவே பெருசாக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தை நான் நல்லா விளாச ஆரம்பித்தேன், கை கரண்டி வைக்காமல். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சேன். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா குக் ஆகும். இல்லைனா மேலே மட்டும் கலர் வந்துடும், உள்ளே வந்து குக் ஆகாமையே இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு வந்து உடனே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒன்றுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. ஏன்னா வந்து கொஞ்சம் டயட்டில் இருக்கிறதுனால. பசங்க ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டாங்க. பாரு எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த ஜீரா. இதில் மெயினாக வந்து நம்ம குலோப்ஜானில் ரோஸ் எசன்ஸ் ஊற்றிருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, செம்மையாக இருக்கும். பாருங்களேன் அதோடய ஸ்ட்ரக்சர் பாருங்களேன், அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. ஆ சூப்பராக இல்லை, செம்மையாக இருந்துச்சு. அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே ஹோம்மேட் குலோப் ஜாமுன் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ மீதியையும் நாங்கள் போட்டுட்டு என்ன பண்ணிட்டோம்னாக்கா, போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஹேமன் முகேஷை குளிக்க வச்சுட்டு நம்மளும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடலாம். போயிட்டு வந்ததும் ஓப்பன் பண்ணால் ஜீராவே காணோங்க. அவ்வளோ ஃபுல்லாமே குலோப்ஜான் தான் இருந்துச்சு. அதையும் விடலை, எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இதை பார்க்கலாமா? நான் வந்து அந்த தட்டை ஓப்பன் பண்ணதுமே ஃபுல்லாகவுமே வந்து குலோப்ஜான் ஊறி போய் இந்த ஸ்பூனில் எடுக்கிற அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. நான் வந்து ஸ்பூனில் வந்து அந்த கட் பண்ணலாம், குலோப்ஜானை கட் பண்ணலான்னும் போது அவ்வளோ ஸ்மூத்தாக கட் ஆச்சு. எனக்கு சாப்பிடவே வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக அழகாக வந்துச்சு. வாயில் வச்சது கரைஞ்சிடுச்சுங்க.
சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து குலோப்ஜான் செஞ்சுட்டு போயிட்டு ஏமன் முகேஷ்க்கெலாம் தலைக்கு ஊற்றிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தா குலோப்ஜான் நல்லா ஊறி போய் புஸ்ஸுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம்.
எங்க எங்க இருக்கு?
ம்
எங்க காமிங்கம்மா.
அதே இரு காமிக்கிறேன். அப்படியே வாயில் போட்டது அப்படியே கரைஞ்சி போகுது. சாப்பிட்லாமா? வந்து ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதெல்லாம் வந்து
அஞ்சு பகல்
ஆமாம்,
ஊருக்குள்ள இருக்கும், ஊருக்குள்ள.
செம்மையாக இருக்கு. ஜீரா இதில் வந்து நான் ரோஸ் எசன்ஸ் ஊற்றிருக்கேன். செம்ம டேஸ்டாக இருக்கு. ஏமா நீ சாப்பிடு. வாயில் போட்டால் கரை தான்.
சரி, உக்குள்ள இருக்கு. நான் சாப்பிட்டேன்.
ம் பாய்.